வணக்கம் எல்லோருக்கும்.
முதலாவதாக நம்ம பிரமிட் எனர்ஜி பத்தி கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம பிரமிட்ல தியானம் பண்ணா நல்லதுன்னு பத்ரிஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நம்ம எல்லோருக்கும் தெரியும். பிரமிட்ல தியானம் பண்றதுக்கும் கோவில்கள் தியானம் பண்றதுக்கும் ஒரே மாதிரி தானா? அதுல எதுவும் வித்தியாசம் இருக்கின்றதா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது கோவில்ல வந்து தியானம் பண்ணோமா, அங்கேயும் ஒரு பிரமிட் கோபுரம் மாதிரி இருக்கு இல்லையா, அது பிரமிடா, அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணலாமா? கோவில்கள் கட்டப்பட்டிருப்பதே தியானத்திற்காக தான். எதுக்குன்னா கூட்டு தியானம். கோவில்ல போய் என்ன செய்யணும், அவங்க என்ன செய்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, ஜனங்கள் அவங்களுடைய புடவை நல்லா இருக்கு, இவங்க போட்டிருக்க நகை நல்லா இருக்கு, அவங்க வீட்டுல வந்து ஏதோ சண்டையா, இவங்க வீட்டுல ஏதோ ஏதோ பிரச்சனையா, இப்படி ஊர் வம்பெல்லாம் இழுத்து இழுத்து பேசுற ஒரு இடமா பண்ணிட்டோம் இல்லையா? அது வந்து நாம செய்யற பெரிய தப்பு அது. அந்த மாதிரி இல்லாம நாம அந்த இடத்துல போய் மௌனமா போய் திரும்பி வர வரைக்கும் மௌனமா இருக்கும். அந்த மௌனத்தை கூட நம்மளால கடைபிடிக்கவே முடியல. அப்புறம் எங்க தியானம் பண்ண போறோம்? இப்ப வந்து முதல்ல வந்து தியானம் செய்வதற்காகவே தான் கோவில்கள் கட்டப்பட்டன. ஏன்னா எல்லாருமே அந்த ஊரில் இருக்கும் அனைவரும் வந்து அங்க ஒரு மூர்த்தியை வச்சு அதை ஒரு பிரதிஷ்டை பண்ணி ஒரு விக்கிரகம் வச்சிருப்பாங்க. அந்த சிலையை வந்து வழிபட்டுட்டு இருப்பாங்க. அது அந்த காலத்து வழக்கம். ஆனால் அப்ப கூட மௌனமா இருந்து அமர்ந்துக்கிறதுக்காகவே ஒரு தாழ்வாரம் மாதிரி இருக்கும் இல்லையா? எல்லா கோவில்களையும் அமர்ந்துக்கிறதுக்காக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல அமர்ந்துட்டு கண்ணை மூடி அமர்ந்து நம்ம எல்லாம் மௌனத்துல இருக்கணும். யாரும் பேசக்கூடாது. கோவிலுக்குள்ள போனாலே மந்திர உச்சாரணை தான் கேட்கணுமே இல்லாம பேச்செல்லாம் இருக்கவே கூடாது. நம்ம எல்லாரும் அங்க போய் கோவில்கள்ல போய் தியானம் சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்ப வந்து பிரமிட் பத்தி சொல்றோம். பிரமிட் அப்படின்னாக்கா இப்படிதான், இந்த மாதிரி இதுதான் ஒரு பிரமிட். இது வந்து சின்னதா தொப்பி பிரமிடு. இது தலையில இப்படி மாட்டிக்கிறது, இப்படி இப்படி மாட்டிட்டு தியானம் செய்யறது. ஆனா இது வந்து சின்னதா இருக்கும், ஒருத்தர் தான் உபயோகிக்க முடியும். ஒரு சமயத்துல ஒருத்தர் தான் உபயோகிக்க முடியும். இதுல வந்து 4 சதுர பாகங்கள் இருக்கு. 4 சதுர பாகங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு இந்த மனைக்கும் இந்த இடத்துக்கும் இது வந்து கூம்பு கோபுரம் மாதிரி முக்கோண வடிவில 4 பக்கங்கள் இருக்கு. அது எல்லாமே ஒரு இடத்துல சேர்க்கப்பட்டு அது நுனியாக இருக்கு. இந்த இடத்துல இந்த அடிபாகத்துக்கும் இந்த இதுக்கும் அந்த ஒரு சரிந்த ஒரு சரிவு வருது இல்லையா, அதுக்கும் உள்ள அந்த ஆங்கிள், அதாவது அங்க அதற்கும் கோணம், இதுக்குண்டான கோணம் வந்து என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கும் இது இந்த இதுக்கும் இதுக்கும் உள்ள கோணம். அந்த கோணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோணம் வந்து 51 டிகிரி 51 மினிட் அல்லது 52 டிகிரின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி 51 டிகிரி 52 டிகிரி எது வேணா வச்சுக்கலாம். அது ரெண்டும் பொருத்தமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு பிரமிடை அமைக்கலாம் எல்லாருமே. இது வந்து இதுக்குள்ள அளவுகள் எல்லாம் நம்ம புஸ்தகங்கள்ல இருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது, இந்த மாதிரி கோணம் அமையும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இங்க இந்த கூம்பு வழியில நிறைய வந்து பிரபஞ்ச சக்தியானது ஈர்க்கப்படும். அந்த மாதிரி ஒரு ஆற்றல் கொண்டது. இப்ப கண்ணாடி போடுறோம் எல்லாருமே இல்லையா? கண்ணாடியில என்ன வச்சிருக்காங்க அவங்க அப்படின்னாக்கா, ஒரு ரெண்டு கண்ணாடிகள் இருக்கும். அது ரெண்டையும் இணைச்சு நம்ம கண்ணுக்கு நல்ல பார்வையை கொடுக்க, இன்னும் அதிகமாக பிரகாசமான பார்வையை, சரியான பார்வையை கொடுக்கறதுக்காக அவங்க அந்த ரெண்டு கண்ணாடிகளையும் ஒரு ஆங்கிள் வச்சிருவாங்க. ஆங்கிள் ஒரு கோணத்துல வச்சு அதை வந்து பொருத்தி நம்மளுக்கு கண்ணாடியா தருவாங்க. நம்மளுடைய பவர் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அந்த ஆங்கிள் அமைஞ்சிடும். சோ அப்போ வந்து அந்த பார்க்கும் திறனை அது வந்து கூட்டுது இல்லையா? அதே மாதிரிதான் இதுவும். இந்த ஆங்கிள் இருக்கும்போது இங்க இருந்து நிறைய சக்தி வருது அப்படிங்கிறது எவ்வளவோ 15,000 வருஷத்துக்கு முன்னாலேயே கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ரொம்ப நிறைய ஆண்டுகளுக்கு முன்னால் இது கண்டுபிடிக்கப்பட்டு கிசேங்கிற இடத்துல கட்டப்பட்டிருக்கு. இந்த ஈஜிப்டுங்கிற அந்த நாட்டுல வந்து இந்த பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கு. நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். உலக அதிசயங்கள்ல ஒண்ணு. ஏன் அது அதிசயமா இருக்கு அப்படின்னா, காலத்தால் அழிவு பெறாத சமாச்சாரமா இன்னைக்கும் அது நிலை நின்றுட்டு இருக்கு. 100 பிரமிடுகள் கட்டினாங்களாம். ஏன்னா அந்த பெரிய பிரமிட் கட்டி அதுக்கு பக்கத்துல 2 பிரமிடும் கட்டிட்டு மேலுலகவாசிகள் அவங்க போயிட்டாங்க. அதையே காப்பி பண்ணி நிறைய 100 பிரமிடுகள் கட்டினாங்களா. ஆனா மனுஷனால் ராஜாக்களால் கட்டப்பட்டதெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சாம். ஆனா அந்த மேலுலகவாசிகளால கட்டப்பட்ட பிரமிடுகள் அப்படியே நின்னுட்டு எந்த அழிவும் இல்லாமல் அது. இதுல வந்து என்ன சிறப்புனாக்கா அதுல நிறைய ஆற்றல் இருக்கு. இப்ப இறந்த உடல் இந்த பிரமிடுக்குள்ள வச்சதும் அது அழுகாம பல காலம் கழிச்சு கூட அப்படியே இருக்குன்னா ஏதோ ஒரு அதிசயம் இருக்கு. எப்படி அந்த பிரமிடை கட்டினாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆராய்ச்சி. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா பெரிய பெரிய டன் கணக்குல வெயிட் உள்ள அந்த கற்களை எப்படி மேல தூக்கிட்டு எப்படி போனாங்க, அந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் அந்த காலத்துல இருந்ததா, அது எங்கிருந்து கொண்டு வந்தாங்க, அதுக்குள்ள அடையாளங்கள்லாம் ஒண்ணுமே இல்லையே, பிரமிப்பா எல்லாருமே நினைச்சு பாக்குறாங்க. மேலுலகவாசிகள் தான் கட்டியிருக்காங்க அப்படிங்கறத வந்து சிலவங்க சொல்றாங்க. நிறைய பேர் அது வந்து தியானத்திலயும் பார்த்திருப்போம், அதனால நம்மளுக்கு தெரியும். சின்ன சின்ன பிரமிட் பண்ணி அது காயங்கள்லாம் பட்டிருந்தா அது மேல அந்த பிரமிடை வச்சு பார்த்திருக்காங்க. இந்த காயங்கள்லாம் சீக்கிரமே ஆறி போய் புண்ணு ஆறி அது வந்து குணமாயிருக்கான். அந்த குணமாக்கும் திறன் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் தண்ணி அதுக்குள்ள வச்சதுனாக்கா அது வந்து ஒரு நல்ல சாந்த நிலைக்கு வந்து ரொம்ப ஆற்றல் மிக்க தண்ணி ஆயிடுதான். அதை வந்து பருகும் போது நிறைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கான், கண்களுக்கெல்லாம் குளிர்ச்சி கொடுக்குதான், முகத்தை எல்லாம் கழுவும் போது தினமும் கழுவி பிரமிட் ஆற்றல் உள்ள தண்ணியை தினமும் முகத்தை அதுல கழுவினோம்னாக்கா முகத்தில் ஒரு பொலிவு ஏற்படுது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பொலிவு ஏற்படுறதெல்லாம் பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து காய்கறிகள் எல்லாம் வச்சு பார்த்திருக்காங்க. பிரமிடு இந்த மாதிரி கையில இந்த மாதிரி செஞ்சுட்டு காய்கறியில ஒரு கூடையில காத்தோட்டமா வச்சுட்டு அதுக்கு மேல இந்த பிரமிடை வச்சு பார்த்திருக்காங்க. அதுல வந்து காய்கறிகள் எல்லாம் கெட்டு போகவே இல்லை. அப்புறம் நிறைய பேர் வந்து பிளேடு அதுக்குள்ள வச்சு பார்த்திருக்காங்க. அது வந்து பல தடவை ஷேவ் பண்ண முடியுமா அந்த மாதிரி எல்லாம் அதோடைய கூர்மை வந்து நல்லா ஆயிடுச்சாம். அந்த மழுங்கி போகவே இல்லை. பிரமிடுங்கிறது நம்மளுக்கு இப்போ வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து ரொம்பவும் முக்கியமானதாக ஆயிருக்கு. நிறைய விதத்துல நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயம் இந்த பிரமிடுங்கிறது. அதனால எல்லாரும் பிரமிடை உபயோகிப்போம். கண் பிரமிடுக்குள்ள ஐ பிரமிட் கூட இருக்கு, கண்ணுல மாட்டிக்கலாம். அப்போ வந்து கண்ணின் அந்த பார்க்கும் திறன் வந்து நல்லா அதிகரிக்குது. இப்படியாக வந்து பல விதத்திலையும் வந்து நமக்கு உதவியாக இருக்கிறது பிரமிட். எப்பவுமே நீங்க வந்து வீட்டுல தண்ணி குடிக்கிற பானைக்கு மேலேயோ அல்லது ஒரு டம்ளர்லயே தண்ணி வச்சுட்டு அது மேல ஒரு சின்ன பிரமிடையாவது வச்சு ராத்திரி அப்படியே வச்சிருங்க. காலையில அந்த தண்ணி எடுத்து குடிச்சீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அதனால அதெல்லாம் நம்ம வழக்கத்துல கொண்டு வந்துக்கலாம். ஸோ இவ்வளவு விஷயங்கள் பிரமிட் பத்தி இருக்கு.
ஹலோ மேம், இப்ப இறந்த ஆத்மாக்கள் மேல போறாங்க இல்லையா? மேல போறதுக்கு அவங்களே தானே டிசிஷன் எடுக்கிறாங்க.
ஆமா
ஒரு சில பேர் அங்கேயே இருக்கிறதும் ஒரு சில பேர் கீழே வர்றதும் அவங்களே தானே டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்லின்னு இருந்தாங்க.
ஆமா.
அது எனக்கு கொஞ்சம் புரியலைங்க மேம், சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன். இப்ப நாம ஒரு ஆத்மா ஜென்மம் எடுத்துருச்சு, இங்க எடுத்து இந்த உடலை பெற்று இங்க வந்துடுச்சு. அது எப்படி அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய தியானம் செஞ்சு செஞ்சு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தெரியும் போதுதான் நம்மளுக்கு வந்து நாம ஏன் வந்திருக்கோம், எப்படி வந்தோம் அப்படிங்கிற சமாச்சாரம் எல்லாம் நம்மளுக்கு நல்லாவே புலப்பட்டு, அது தியானத்திலையும் புலப்படும்.
ம்.
இல்ல பல மகான்கள் வந்து நிறைய எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க அதை பத்தி. அப்போ வந்து நம்ம அதையெல்லாம் படிக்கும் போது நம்மளுக்கு நல்ல தெளிவா தெரியுது.
ஆ.
நாம உடலை விட்டு போனதுக்கு அப்புறம் எங்கேயும் போயிடுறது இல்லை. நாமங்கிறது ஆத்மாதான். நம்ம ஆத்மாவை நாம் தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னாக்கா அது அர்த்தமற்றது. ஏன்னா ஆன்மாங்கிறதே நாம தான். நம்ம ஆன்மாவை நாம் தெரிந்து கொள்வதுங்கிற அந்த வார்த்தை வந்து சரியான வார்த்தை.
ஆ.
அது ஆன்மீக சொற்றொடரே கிடையாது. அப்ப நாம வேற ஆன்மா வேறேங்கிறது இல்லை. நாம தான் ஆன்மா, உடல் தான் வேற.
ஆ.
அது தெரிஞ்சுக்கணும் இப்ப இல்லையா? அந்த மாதிரி அந்த உடலை எடுத்து நாம ஆன்மாவை வந்திருக்கோம். அப்போ ஆன்மா எப்பவுமே நிரந்தரமாக இருக்கக்கூடியது, அது வாழ்ந்து கொண்ட இருக்கக்கூடியது.
ம்.
இந்த உடலை விட்டு நீங்கினதுக்கு அப்புறம் கூட ஆன்மா வந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து எந்த உலகங்களுக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போய், அது எங்கிருந்து வந்திருக்கோ அந்த இடத்துக்கு போய், அதுக்கப்புறம் மேற்கொண்டு வந்து அது என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போவோம். ஏன்னா அங்க வந்து ரெண்டு லெவல்ஸ் இருக்கு. ரெண்டு லெவல்ஸ்லயும் இன்னும் ரெண்டு உடல்கள் உண்டு. இந்த பௌதிக உடல் இல்லாம ரெண்டு astral body and causal body, ரெண்டு உடல்கள் உண்டு.
ம். ஓ.
ஆமா, அந்த ரெண்டு உடல் கண்ணுக்கு தெரியாதது. அந்த ரெண்டு உடல்களையும் நீத்து அதுக்கப்புறமா வந்து அது போற வேண்டிய இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் வந்து அதை நீக்கிறதுக்கு முன்னாலேயே, இந்த காரண உடலை நீக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த ஒரு உடல் ரெண்டு உடல் நீத்ததுக்கு அப்புறம் அதுக்கு வந்து தெரிய வரும், நமக்கு வந்து இன்னொரு பிறவி எடுக்கணும். ஏன்னா நிறைய அது வந்து என்ன பண்ணும்னாக்கா நிறைய ஓய்வு கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல நிறைய மாஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்ணி நம்மளுக்கு ஓய்வு கொடுத்துருவாங்க. ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்கோம். இந்த உடல்ல வந்து நம்ம தங்கி வாழறது, இந்த பூமி வாழ்க்கைங்கிறது ரொம்பவும் டென்ஷன் பிடிச்சது இல்லையா? நம்மளுக்கே தெரியுது இப்ப ரொம்ப டென்ஷன் ஜாஸ்தி. அந்த காலத்துல இருந்தே அது கஷ்டம்தான். ஏன்னா ஒரு கூட்டுல அடைஞ்ச மாதிரி அடைச்சு வச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம். சோ அதனால ஒரு ஒரு ஃப்ரீ இது கிடையாது, ஃப்ரீடம் கிடையாது. அப்படி அந்த ஆத்மா தவிச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற ஆத்மாக்கு வந்து நிறைய வந்து ஓய்வு கிடைக்குது. ஓய்வு கிடைக்கும் போது என்ன ஆகுதுன்னா பழைய நினைவுகளை எல்லாம் அசை போடுது. அசை போடும் போது அதுக்கு வந்து எல்லாம் தெரிய வருது. நம்ம என்னென்ன வாழ்க்கையில செஞ்சோம், ஒரு படம் போல அதுக்கு காட்சி வந்துடும். அதுக்கு முன்னாலேயே காட்சி வந்துடும். வந்துட்டு அது வந்து பார்க்கும். பார்க்கும்போது ஐயோ இவ்வளவு எல்லாம் தப்பு செஞ்சுட்டு வந்திருக்கோம், இவ்வளவு எல்லாம் சரி செய்யறோம்னு சொல்லி சபதம் பண்ணிட்டு தானே உடலை எடுத்தோம். ஆனா அங்க போய் வேற என்னென்னமோ செஞ்சுட்டு வந்தோமே, நம்ம எதுக்காக பிறந்தோங்கிறதே தெரியாம கண்மூடித்தனமா வாழ்ந்துட்டு வந்தோமேன்னு சொல்லிட்டு அங்க போய் கவலைப்படும். கவலைப்பட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி இன்னொரு உடலை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் கிட்ட எல்லாம் கெஞ்சி அப்புறம் வந்து அவங்க வந்து ஓகே உங்களுக்கு நல்ல கொஞ்சம் புண்ணியம் எல்லாம் சேர்த்திருக்கேங்க, ஒரு உடலை எடுக்கக்கூடிய புண்ணியம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடலை உருவாக்கி நம்ம இங்க வந்து அதெல்லாம் அந்த தப்புகளை எல்லாம் திருத்துறதுக்காக இங்க வந்துடுவோம்.
ஆமா கேக்கு.
தப்ப திருத்திட்டே வருவோம். ஒவ்வொரு பிறவிலையும் அப்படிதான் தப்ப திருத்திட்டே வருவோம். நம்மளே நம்மளுடைய தப்ப திருத்துறது. இப்ப நம்மளுக்கு தானே தெரியும் நாம என்ன தப்பு செஞ்சிருக்கோம், வேற யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் நம்மளுடைய ஆழ் மனதுல ஆன்மால வந்து பதிஞ்சிரும். அப்ப அந்த பதிவுகளை எல்லாம் திருப்பியும் நாம தான் பார்ப்போம். திருப்பியும் பார்த்து நாம தான் வந்து டிசைட் பண்ணுவோம். நம்ம என்னவா பிறக்கணும், எங்க பிறக்கணும், யாருக்கு பிறக்கணும், எப்படி வாழணும், என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டங்களை எடுத்து போட்டுக்குவோமா.
டிசிஷன் பண்ணி.
ஆனா வந்து அங்க இருக்கிற அவங்க மகான்கள்லாம் சொல்லுவாங்களே, இவ்வளவு வேண்டாம், உனக்கு தாங்க முடியாது, திருப்பி எங்கேயாவது தற்கொலை செஞ்சு திரும்பி வந்துட போற, வேண்டாம், இவ்வளவு கஷ்டங்கள் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போ, பரவாயில்ல, நிறைய ஜென்மங்கள் எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டங்களை அனுபவிச்சு அனுபவிச்சு நீ முன்னேறிட்டே வருவ. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் ஆன்மீகமாக முன்னேறிட்டு தான் வரோமே தவிர்த்து பின்னேறது யாருமே பின்னேற மாட்டாங்க, முன்னேறத்தான் செய்வோம். அதனால வந்து ஒவ்வொரு பிறவிலையும் நாம தான் எந்த மாதிரி பிறக்கணும், எந்த மாதிரி பேரண்ட்ஸ் இருக்கணும், கால் கை இருக்கணுமா, கண்ணு இருக்கணுமா, கண் வேண்டாமா, பேசும் திறன் இருக்கணுமா வேண்டாமா, இவ்வளவும் நம்ம வந்து எல்லாத்தையுமே முன்னாலேயே நிச்சயம் பண்ணிட்டு வர்றதுனாலதான் அதுக்கு ஃப்ரீ will அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்களுடைய தன்னிச்சையான நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், தன்னிச்சையான முடிவுகள், அதை வந்து நீங்க எடுத்துட்டு வரீங்க.
ஓகே.
இங்க வந்ததுக்கு அப்புறமும் தன்னிச்சையான முடிவுகள் தான். அதோடைய பரிணாமம் தெரியாம யாரோ வந்து எல்லாத்தையும் நம்மளோடதெல்லாம் இயக்குறாங்க நாம நினைச்சு, அப்படி கிடையாது. நம்ம ஆன்மாங்கிறது ரொம்பவும் அதிக திறன் பெற்றது, ரொம்ப அசாத்தியமான சக்தி வாய்ந்தது. அதுக்கு வந்து எல்லாமே தெரியும். அதனால வந்து அந்த ஆன்மா வந்து தன்னுடைய பயணத்தை வந்து அது வகுத்துக்கும், அது எப்படித்த உடல் வேணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கும். அதெல்லாம் கவலைப்படவே வேண்டாம். நாம தான் அதெல்லாம் செய்யறோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆன்மீகம், தியானம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள வந்து அப்புறம் இது புலால் மறுத்தல் அதையெல்லாம் வந்து நம்ம கடைப்பிடிச்சு ஒரு காருண்யத்தோட வாழ்ந்துட்டு இருந்தோம்னாக்கா அதை விட ஒரு உன்னதமான வாழ்க்கை எதுவுமே இருக்க முடியாது.
வேணும்.
கண்டிப்பா நம்ம வளர்ந்துட்டே வருவோம். இந்த ஜென்மத்தையே வந்து கடைசி ஜென்மமா பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கஷ்டங்களையும் சந்தோஷமா நம்ம ஏற்றுட்டோம்னாக்கா அதுவே நம்ம கடைசி ஜென்மம் ஆயிடும். நிறைய புஸ்தகங்கள் இருக்கு, அதை பற்றி எல்லாம் படிக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களுடைய அனுபவங்களை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படியாக நம்ம நல்ல முன்னேற்றத்தை இந்த பிறவிலேயே அனுபவிச்சு.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இந்த கனவுகள் பத்தி தான் மேடம் எனக்கு ஒரு டவுட்டு. கனவுகள் வந்து நம்மளுடைய சப்கான்சியஸ்ல இருக்கிறது தான் கனவா வருதா, இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு கனவு வர்றது வந்து நமக்கு ஏதாவது ஒரு குறிப்பு இன்டென்ஷனா ஏதாவது ஒண்ணு சொல்லுமா?
சில சமயங்கள்ல கனவு வந்து எதையோ ஒண்ணு சொல்றதுக்காக வரும். சில சமயங்கள்ல வந்து கனவுகள் வந்து அர்த்தமற்றதாக தான் தோணும் நம்மளுக்கு. ஏன்னாக்கா இப்போ ஏற்கனவே உங்களுடைய ஆழ்மனதுல பதிஞ்ச சில விஷயங்கள் எல்லாம் அது வந்து நீங்க தூங்கும் போது மேல் எழுந்த வாரியாக வரும், மனசுல வரும்.
ஆமாங்க மேடம்.
அப்புறம் இன்னைக்கு வந்து நீங்க ஏதோ டிவியில பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கிற விஷயமும் சேர்ந்து வரும். அப்போ ஒருத்தர் வந்து கனவுகளை பத்தி ரொம்ப அழகா ஜீனராஜதாசான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தியோசாபிக்கல் சொசைட்டி பிரசிடென்டா இருந்திருக்காரு. அவரு இலங்கை சேர்ந்தவர். அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சின்ன புஸ்தகம் அதை எழுதியிருக்காரு, ட்ரீம்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஒரு ஆழ்மனதுல வந்து ஒரு குதிரையின் பிம்பம் உங்களுக்கு இருக்கும். அது வந்து நீங்க உங்க கனவுல அது வந்துரும். ஆனா இன்னைக்கு வந்து நீங்க ஏதாவது வெளியில போகும்போது ஒரு மீன் தொட்டியில மீன் இப்படியே ஓடிட்டு இருக்கிறத பார்த்திருப்பீங்க. இது ரெண்டுமா சேர்ந்துரும். சேர்ந்துட்டு அந்த குதிரை மேல இந்த மீன் உட்கார்ந்து சவாரி செய்யற மாதிரி நீங்க வந்து கனவுல பாப்பீங்க. அப்ப வந்து உங்களுக்கு அர்த்தமற்றதாக தான் தோணும். மேல எழுந்த வரைக்கும் பார்த்தாக்கா உங்க கனவு வந்து இது என்னது, மீன் வந்து குதிரை மேல சவாரி செய்தார், அதாவது அது வந்து நல்லாவே இல்லையே, பாக்குறதுக்கு அர்த்தமற்றதா இருக்கே அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்தே நீங்க சிரிச்சுப்பீங்க.
ஆமாங்க.
கனவு வந்து ஒரு ஒண்ணுமே இல்ல, சும்மா குப்பை, அது வந்து பிரயோஜனமற்றது அப்படின்னு நினைச்சு அதை விட்டுடுவீங்க. அப்படி கிடையாது. ஆக்சுவலி வந்து நீங்க ஆழ்மனதில் இருக்கும் அந்த குதிரையும் இன்னைக்கு தோன்றி இன்னைக்கு பார்த்த ஒரு ஞாபகம் அது பதிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த பதிவுமா சேரும்போது சில சமயங்கள்ல அர்த்தமற்ற கனவாது விளையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அது அர்த்தமற்றதுல இந்த மேல பாக்குற மீன் வந்து இன்னைக்கு பார்த்தது, அடி கீழே இருக்கிற குதிரை வந்து என்னைக்கோ பார்த்தது. அதனால அது ரெண்டுக்கும் சம்பந்தப்படுத்தக்கூடாது. இப்படி புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும் கனவை. கனவு மாதிரியே தான் வாழ்க்கையும். வாழ்க்கையும் வந்து இன்னைக்கு அதுதான் ஓஷோவின் கதையே அதுதான். கனவு, ஒரு வாழ்க்கை என்பதே ஒரு கனவு தான். ஏன்னா இன்னைக்கு நடந்தது வந்து நாளைக்கு அத கனவுல பார்ப்போம். அப்ப அது பொய்யா? கிடையாதே. கனவுல இருக்கிறதும் நிஜம்தான். ஏதோ பார்த்திருப்போம், எங்கேயோ பார்த்திருப்போம், அதுதான் கனவுல வருது. கனவுல வர்றது வந்து பொய் கிடையாது.
இப்ப வாழ்க்கையே ஒரு கனவு தானே அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னாக்கா, இன்னைக்கு நடந்தது வந்து நாளைத்த கனவு, நேற்றைக்கு நடந்தது வந்து இன்னைத்த கனவு, அவ்வளவுதான். அப்ப வந்து அது கனவுல வரா. அது அல்லாம வேற கனவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, வாழ்க்கையில கனவு கண்டு கொண்டு இருங்கள் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் சொன்னாங்க. அது வந்து எதிர்காலத்தை சித்தரியுங்கள்ங்கிறதுக்காக, எதிர்காலத்தை பற்றி நல்ல நல்ல எண்ணங்களை தேக்கி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கற்பனை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து தப்பா வந்து நம்ம கனவுகள்னு நினைச்சிட்டு எப்பவும் தூங்கிட்டு இருக்க சொல்றாரு, கனவு காண சொல்றாரு, பகல் கனவு காண சொல்றாருன்னு தப்பா புரிஞ்சுப்பாங்க. அப்படி புரிஞ்சுக்க கூடாது. நிறைய வெற்ற வந்து நம்ம நிறைய விதத்துல தப்பு தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். ரைட்டா நிறைய சமாச்சாரங்களை புரிஞ்சுக்கல. அதனாலதான் பிரமிட் ஆன்மீக இயக்கம் அப்படிங்கிறதே தோன்றி இருக்கு. ஏன்னாக்கா அது வந்து சரியான ஒரு விளக்கத்தை கொடுத்து சரியான அர்த்தத்தை கொடுத்து ஜனங்களுக்கு சரியானவற்றை புகட்டுறதுக்கு வேண்டிதான் இந்த ஆன்மீக மன்றமே இயக்கமே தொடங்கப்பட்டது பத்ரிஜியால. அதனால வந்து நம்ம சரியானவற்றை சரியான விதத்துல புரிஞ்சுக்கணும். கனவுங்கிறது நிஜம்தான், ஒண்ணுமே தப்பு கிடையாது. அப்புறம் வரப்போற சமாச்சாரங்கள் எதையாவது அது வந்து முன்கூட்டியே நம்மளுக்கு காட்டக்கூடியதாகவும் இருக்கும். அப்பா இறந்து போறத வந்து நான் ஒரு 15 நாள் முன்னாலேயே என்னுடைய கனவுல வந்துட்டாரு அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து முன்கூட்டியே தெரிய வரும். ஸோ அதனால எதிர்காலம் கடந்த காலம்னு கிடையாது, எல்லாமே வந்துடும் கனவுல.
ஓகே மேடம், அதனால ஒவ்வொரு நேரம் வந்து நீங்க சொன்ன மாதிரி அர்த்தமற்ற கனவா தான் வருது.
நீங்க தியானம் செய்ய செய்ய உங்க கனவுகள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும், கனவுகள்லாம் குறைஞ்சிட்டே வரும். மூன்றாம் கண்ணால பாக்குற திறன் அதிகப்பட்டுதான் கனவுகளே இருக்காது.
Okay madam, okay madam.
ஏன்னா Memories எல்லாம் அழிஞ்சு போயிடும். அந்த மெமரி எல்லாம் தேக்கி வச்சுக்க மாட்டோம். அதனால அந்த நிலைமைக்கு உங்களையே நீங்க எடுத்துட்டு வரணும். நிறைய தியானம் செய்யுங்க, நிறைய ஆற்றலை நீங்க சம்பாதிச்சுக்கணும். உங்களுக்கு நல்வாழ்த்து.